அண்ணா.
வாமாக்கா, போன்ல விஷயத்த சொன்னதும் நான் பதறி போயிட்டேன். உட்காரு. உமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் கனவுலையும் நினைக்கலடா. சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பண்றான்னு நினைச்சது ரொம்ப தப்பா போச்சுடா. என்ன தப்பா நினைக்காத மகா.
இல்லைண்ணா, இத்தனை நாள் தான் நான் உங்களை தப்பா நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தப்பா நினைக்கல, உங்களை புரிஞ்சுன்ட்டேன். அன்னைக்கு கோர்ட் வாசல்ல எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்கடா மகாலிங்கம்னு நீங்க சொன்னதை உண்மைன்னு தப்பா புரிஞ்சுன்ட்டேன். இது நாள் வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் உமாதான் காரணம்னு தப்பா புரிஞ்சுன்ட்டேன். இப்போ தெளிவாயிட்டேன்னா எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம்னு நன்னாவே புரிஞ்சுன்ட்டேன்.
டேய் மகா, என்னடா பேசுற?
உண்மையைத்தான்னா சொல்றேன். உமா பாவம்னா சின்ன பொண்ணு, இப்படியெல்லாம் கேம் ஆடுறதுக்கு அவளுக்கு அனுபவமும் பத்தாது, அறிவும் பத்தாது. <laughs> ஊருக்கு முன்னால எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்கூடா தம்பின்னு சொல்லி நல்ல பேர் வாங்கிக்கணும். ஆனா மொத்த சொத்தையும் அபகரிக்கணும் உமா மூலமா. <laughs> பிரமாதம்ண்ணா, நிஜமாவே பிரமாதம். இப்படி ஒரு கேம் நீங்க ஆடுவேல்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கலண்ணா.
டேய், உனக்கு என்ன பைத்தியத்தை பிடிச்சிருத்த? என்ன உளர்ற?
கூடிய சீக்கிரம் பிடிச்சிரும். அதுக்காகத்தானே நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேள். பூர்வீக சொத்துல முக்காவாசி அழிச்சுட்டு எங்க எல்லாரையும் அம்போன்னு விட்டு நீ பாட்டுக்கு ஆத்த விட்டு போயிட்ட. அப்புறம் நீ இல்லாத ஆத்துல இருக்க பிடிக்காம உமாவும் பண்ணி ஆத்த விட்டு போயிட்டா. நான் தனி ஆளா நின்று இழந்த எல்லா சொத்தையும் கௌரவத்தையும் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன். அதுதான் நான் பண்ண ஒரே தப்பு. நானும் ஒன்ன மாதிரியே இருந்து மீதி இருக்கிற எல்லா சொத்தையும் அழிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நானும் என் குடும்பமும் நடு ரோட்ல நின்று இருந்தா தான் நீ சந்தோஷப்பட்டிருப்ப. ஏன்னா அன்னைக்கே சொத்துல பாதியை குடுறான்னு கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனே. ஆனா நீ அன்னைக்கு கேட்டிருந்தேன்னா பூர்வீக சொத்துல தானே பாதி கிடைச்சிருக்கோம். நான் சம்பாதிச்ச சொத்துல சல்லி காசு கிடைச்சிருக்காதே. <laughs> அண்ணா, எனக்கு சொத்து சுகத்தோட என் கௌரவம் தான் முக்கியம். ஆஸ்தியை விட அமைதி தான் முக்கியம். இந்த பத்திரத்துல முழு சொத்தையும் உன் பேருக்கு எழுதியிருக்கேன், எடுத்துக்க. ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் நானும் ஜெகதாவும் என் குழந்தைகளும் உயிரோடு இருப்போன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. தன்னிலை தாழாமையும் தாழ்ந்த கால் அந்நிலை வாழாமையும் உயிர் விடுதல் மானம் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நான் மானஸ்தன்னா மானஸ்த வரேன்.
டேய் நில்லுடா. நான் சொல்றது நீ நம்ப போறதில்ல, இருந்தாலும் சொல்றேன். சத்தியமா உமா பண்ண காரியத்துக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதுல உடன்பாடும் இல்லை. கடைசியா சொல்றேன், ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணு. உமாவை கையெழுத்து போட வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
இல்லைன்னா அவ ஒத்துக்கவே மாட்டான்னா அவ.
அது என்னுடைய பிரச்சனை. கையெழுத்து போட்டா அவ என் பொண்ணு, இல்லைன்னா நான் சம்பாதிச்ச இந்த வீட்டையும் சொத்தையும் உன் பேருக்கு எழுதி கொடுத்துட்டு உமா என் பொண்ணே இல்லைன்னு தலைமொழிகிட்டு நானும் லலிதாவும் இந்த ஊரை விட்டே போயிடுறோம். இது சத்தியம்டா. இந்தா போய் வேற பத்திரம் ரெடி பண்ணு. போடா.
யார் பேஷண்ட்டோ இங்கே உட்காருங்க.
டாக்டர், எங்களுக்கு உடம்புக்கு எதுவும் இல்லை. உங்ககிட்ட சில உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம்.
என்ன உண்மை?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூஜான்னு ஒரு பொண்ணை கொண்டு வந்து இங்க அட்மிட் பண்ணேன். ஞாபகம் இருக்கா டாக்டர்? ரோட்ல போயிட்டு இருக்கும்போது மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நான் கூட கூட வந்தேனே.
ஞாபகம் இருக்குமா? உங்களையும் ஞாபகம் இருக்கு. அவங்க இப்போ எப்படி இருக்காங்க? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
அதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்திருக்கோம் டாக்டர்.
அதான் அன்னைக்கே சொன்னேனே, அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு.
டாக்டர், அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அவங்கள பத்தி பேசின உடனே இப்போ அவங்க எப்படி இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு ஏன் கேட்டீங்க? என்ன டாக்டர், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இங்கே பாருங்க மிஸ்டர், எந்த பேஷண்டாக இருந்தாலும் ஒரு தலைவலி காய்ச்சல்னு வந்துட்டு போனா கூட நாங்கள் இப்படி தான் கேட்போம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்கிறது எங்கள் டாக்டர் லாங்குவேஜில் அவாரியூன்னு கேட்குற மாதிரி தான்.
சாரி டாக்டர், நீங்க ஏதோ உண்மை எங்ககிட்ட இருந்து மறைக்கிற மாதிரி படுது. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. பூஜாவுக்குன்னு சொந்தக்காரங்க யாருமே இல்லை. அவங்க உடம்புக்கு என்னன்னு நீங்க சொன்னாதான் எங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால தான் கேட்கிறோம்.
நீங்கள் பயப்படுற மாதிரியோ எமோஷன் ஆகுற மாதிரியோ ஒன்றுமே இல்லை. She is anaemic.
நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தாலே இந்த தலை சுத்துறது மயக்கமெல்லாம் சரியாயிடும்.
ஓகே டாக்டர், நீங்க சொல்றதை நம்புறோம். இருந்தாலும் டாக்டர், எங்களுக்காக பூஜாவுக்கு ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணி பார்த்துடலாமே ப்ளீஸ்.
ஓகே, நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்கள கூப்பிட்டு வாங்க, செக்கப் பண்ணிடலாம்.
ரொம்ப thanks doctor, நாங்க வரோம்.
ம், okay.
வாங்க உமா.
Thank you doctor.
Next.
Bharath, doctor ஏதோ மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது பரத்.
எனக்கும் அப்படிதான் தோணுது உமா. அதுக்காக தான் மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணணும்னு கேட்டிருக்கேன். அவர் என்னதான் போய் சொன்னாலும் லேப் ரிசல்ட் போய் சொல்லாது, அதுல உண்மையை கண்டுபிடிச்சிடலாம்.
கரெக்டு தான். ஆனா பூஜாக்கு எதுவும் இருக்கக்கூடாது பரத்.
கண்டிப்பா என்னுடைய பிரார்த்தனையும் அதுதான். பூஜாக்கு எதுவும் இருக்கக்கூடாது, எதுவும் இருக்காது, நம்பிக்கையோட இருப்போம். போலாம் வாங்க.
Hello.
Hello miss Pooja.
ஆமா, நான் பூஜா தான் பேசுறேன். நீங்க?
நான் டாக்டர் ராஜேந்திரன் பேசுறேம்மா. ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் வீக் நீங்க மயக்கம் போட்டு
ஓ யா, ஞாபகம் இருக்கு. எஸ், சொல்லுங்க டாக்டர்.
அன்னைக்கு உங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்கல்ல, அவங்களும் அவங்க கூட இன்னொருத்தரும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க.
என்னாச்சு? Any problem?
S, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏன் இப்படி அடிக்கடி நடக்குது, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க.
டாக்டர், அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
அன்னைக்கு என்ன சொல்லி சமாளிச்சனோ அதே தான் இன்னைக்கும் சொன்னேன்.
என் மேல அவங்களுக்கு கொஞ்சம் நிறையவே அக்கறை இருக்கு. அதனால தான் இப்படி துருவி துருவி கேக்குறாங்க. ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க. But thank you so much doctor. நான் பாத்துக்கிறேன்.
பட் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், உடனே உங்கள் ஃபேமிலி டாக்டர் பாருங்க மேடம்.
கண்டிப்பா பாக்குறேன் doctor. Thank you so much.
Thank you.
நான் அன்னைக்கே சொல்லல, பரத் படம் நிச்சயம் ஆரம்பிச்சிடும்னு. கலைத்தாய்க்கு கண்ணு இருக்கு, பரத் படம் நிச்சயம் ஜெயிக்கும்.
ம்.
நம்ம வேண்டுதல் என்னைக்கும் வீண் போகாது.
அதுல என்ன சந்தேகம்? அதுவும் இல்லாம இப்பதான் நீங்க வந்துட்டேலே, பேக்கையும் நோட் புக்கையும் எடுத்துக்கிட்டு. இனிமே காசுக்கு கவலையே இல்லை, கட்டிங் காட்டிக்கினே இருக்க வேண்டியதுதான்.
ஆட போங்க சார், நான் சரக்கு அடிக்கிறதை நிறுத்தி ரொம்ப நாளாச்சு.
ஏன் இந்த விபரீதமான முடிவு?
எல்லாமே என் நன்மைக்காக தான். நான் திருந்திருந்து டுபாக்கூர் டைரக்டரா மட்டும் இல்ல, நான் திருந்திருந்து சரக்கு அடிக்கிறது சேர்த்துதான்.
சூப்பர்.
சுக்கரனே, புது மனுஷனா மாறிட்டீங்களே.
ஆமா,
என்ன மூணு பேரும் டீப் டிஸ்கஷன்ல இருக்க மாதிரி இருக்கு?
இல்ல சார், நம்ம படம் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதை பத்தி தான் சந்தோஷமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா மாது சார், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா நம்ம டைரக்ட் பண்ற மொத படமே இப்படி பாதியில நிக்குதே, நான் வருத்தப்பட்டு வேண்டாத தெய்வம் இல்ல, வேண்டுதெல்லாம் கூட வச்சிருக்கேன்னா பாருங்க.
வேண்டுதலா? அதை உடனே நிறைவேற்றணும் பரத்.
ஆமா, அதுக்கு தானே ஒண்ணு வர சொன்னேன்.
அப்படி என்ன வேண்டுதல்?
ஆடி வெளியில அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊத்தணுமா, இல்ல அக்கினி சட்டி ஏந்தி குண்டா இறங்கணுமா?
சே சே சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. திருப்பதி மலைக்கு வரதா வேண்டியிருக்கேன்.
அதனால என்ன, பேஷா மலைக்கு போயிட்டு வந்துருவான்.
எனக்குன்னு சொன்னீங்கன்னா நான் வேன் புக் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ பண்ணிடுங்க. அது இந்த மலை அடிவாரத்துல இருந்து மேல வரைக்கும் உருண்டு வரதா தான் அந்த வேண்டுதலை. அதுக்காகத்தான் நான் ஒன்ன வர சொன்னேன்.
எதுக்கு? அதுக்கா?
நீ தானே மலை அடிவாரத்துல இருந்து மேல வரைக்கும் உருண்டு வர போற, மொட்டை கூட உனக்கு போடுறதா தான் வேண்டியிருக்கேன்.
ஐயோ நானா?
சார் பிரமாதமான வேண்டுதல் சார். இந்த செலவுக்கான முழு ஸ்பான்சர்ஷிப்பும் எந்த.
நெல்லுமா.
என்னப்பா? இருங்கப்பா, முகம் அலம்பிட்டு வரேன்.
எங்க முகத்துல கரியை பூசிட்டு நீ முகத்தை அலம்ப போறிய?
என்னப்பா சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க?
சம்மந்தம் இல்லாத காரியத்தை பண்ணிட்டு வரும்போது சம்மந்தம் இல்லாம தான் நான் பேச வேண்டி வரும். மகாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினியா? சொல்லுவோமா, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினியா?
ஆமா அனுப்புனேன். அதுக்கு என்ன இப்போ?
பண்ணக்கூடாத காரியத்தை பண்ணிட்டு பயப்படாம பதில் சொல்றியா?
நான் யாருக்கும் பயப்படணும்னு அவசியமும் இல்ல, பண்ணக்கூடாத காரியத்தை ஒன்றும் பண்ணிடல.